பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு வித்தியாசம் தெரிஞ்சாதான் நீங்க வந்து உங்க பாதையில வந்து சரியான பாதையில போக முடியும். நெகட்டிவ் விஷயங்கள் தெரிஞ்சு வச்சு அது நெகட்டிவா இருந்தீங்கன்னா சக்சஸே ஆக முடியாதுங்க. அப்ப நம்ம பேசும்போதே பாசிட்டிவா பேசணும், பேசணும், நினைக்கணும், உணரணும். புரிஞ்சுக்கங்க, வெறும் பேசுறது மட்டும் இல்லை. பேசும்போது பாசிட்டிவா பேச நடக்காதுங்க. பேசணும், நினைக்கணும், உணரணும். அப்ப பாசிட்டிவுக்கும் நெகட்டிவுக்கும் என்ன வித்தியாசம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற பேர்ல healer baskar எண்ணம் போல் வாழ்க்கைன்னு யூடியூப்ல போட்டீங்கன்னா, healer baskar எண்ணம் போல் வாழ்க்கைன்னு போட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் பேசியிருப்பேன் பாசிட்டிவ் நெகட்டிவ் பத்தி. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் புரியும். The secret அப்படின்னு ஒரு படம் இருக்கு இங்கிலீஷ்ல, தமிழ்ல ரகசியம்னு பேர். அந்த படத்தை பாருங்க. அந்த படத்துல பாசிட்டிவ் நெகட்டிவ்க்கு அவ்வளவு வித்தியாசம் சொல்லியிருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. ப்ரூஸ்லி நெகட்டிவ், ப்ரூஸ்லிக்கு நிறைய சண்டை தெரியுங்க. ப்ரூஸ்லி மாதிரி சண்டை தெரிஞ்ச ஆள் இன்னைக்கு வரைக்கும் ஊர்ல இல்லைங்க. போச்சு பாருங்க, அவர் என்னைக்கும் வந்து வாழ்ந்துட்டு போயிட்டாரு. ப்ரூஸ்லி ப்ரூஸ்லி மாதிரி அடிக்கிறான், ப்ரூஸ்லி மாதிரி அடிக்கிறான் தான் சொல்லுவாங்க தவிர, புரிஞ்சுக்க. அப்போ ப்ரூஸ்லி அப்படிங்கிற எவ்வளவு சண்டை தெரியும், அவ்வளவு சண்டை தெரிஞ்சவரை ஏங்க கொன்னாங்க? புரிஞ்சுக்குங்க. சண்டை தெரியாத ப்ரூஸ்லிகள் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் எத்தனையோ சண்டை தெரியாத ப்ரூஸ்லிகள் ஊர்ல வாழ்ந்துருக்காங்களா இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க. அவர் சண்டை தெரிஞ்சதே தவிர அவருக்கு பாசிட்டிவ்னஸ் தெரியல. நம்மளை யாராவது கொன்றுவாங்களோ, புரிஞ்சுக்க, நம்மளை யாராவது கொன்றுவாங்களோ, தனியா போனா எங்காவது நம்ம அடிச்சிருவாங்களோ, இப்படி புரிஞ்சுங்க. எண்ணங்கள் வந்து நெகட்டிவ் ஆனவுடனே கொலை பண்ணிட்டாங்க. நிறைய பேர் பாருங்க, தொண்ணூத்தஞ்சு நூத்தம்பது வயசு வாழ்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு சண்டையே தெரியாதுங்க, சௌக்கியமா தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்க பாசிட்டிவ்.